இந்த உலகத்திற்கு தேவையான அனைத்து நீதிகளையும் பொதுவாக எழுதியதால் தான் இன்று வரை உலக பொதுமறையாக இருக்கிறது திருவள்ளுவரின் திருக்குறள். இவரின் 133 அதிகாரத்தில் கொடுங்கோன்மை எனும் அதிகாரம் ஆட்சியாளர்களை, அரசியல்வாதிகளை கேள்வி கேட்கும் அதிகாரம் கொண்ட ஒரு அதிகாரம். ஒரு அரசன், ஒரு அரசு, ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்க வேண்டும் என்பதை கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டு சென்ற ஒரு தீர்க்கதரிசி திருவள்ளுவர். 56ஆம் அதிகாரத்தில் இருக்கும் கொடுங்கோன்மை அதிகாரத்தில் இருக்கும் குறள்களை கொஞ்சம் தெரிந்து கொள்ளுங்கள். கொலைமேற்கொண்டாடிற் கொடிதே அலைமேற்கொண்டல்லவை செய்தொழுகும் வேந்து. ஒருவனின் மேலிருக்கும் பகையால் அவனை கொலை செய்வதை காட்டிலும் கொடூரமானது, மிக கொடியது எது தெரியுமா? குடிமக்களின் பொருள் மீது ஆசை கொண்டு அவர்களை துன்புறுத்தி அந்த துன்பத்தில் மக்களை அழ வைத்து தவறான வழியில் ஆளும் அரசாகும் என்கிறார் திருவள்ளுவர். கொலைகாரனை விட பொருளுக்காக மக்களை துன்புறுத்தும் அரசன் கொடூரமானவன் என்கிறார். அடுத்து, வேலொடு நின்றான் இடுவென்றது போலும் கோலொடு நின்றான் இரவு. ஆட்சியில் இருக்கும் அரசனோ அல்லது அரசியல்வாதியோ இவர்கள் தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி பொதுமக்களின் பொருட்களை பறிப்பது என்பது கையில் வேல் வைத்து மக்களை மிரட்டி வழிபறி செய்யும் கொள்ளைக்காரனின் செயலை போன்றது என்கிறார் திருவள்ளுவர். அடுத்து, நாடொரும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொரும் நாடுகெடும். அதாவது நாட்டில் நாள்தோறும் நடைபெறும் நன்மை தீமைகளை ஆராயாமல், அதுவும் முக்கியமாக தனது அரசால் விளையும் நன்மை தீமைகளை ஆராயாமல் ஆட்சி செய்யும் அரசு விரைவில் கவிழ்ந்து போகும் அல்லது அந்த அரசால் நாடே சீர்குலைந்து போய்விடும் என்கிறார் வள்ளுவர். அடுத்து, கூழும் குடியும் ஒருங்கிழக்கும் கோல் கோடி சூழாது செய்யும் அரசு. ஒரு அரசன் எதை பற்றியும் ஆராயாமல் கொடுமையான ஆட்சியை, அதாவது கொடுங்கோல் ஆட்சியை செய்தால் அந்நாட்டின் பொருளையும் அந்நாட்டின் குடிமக்களையும் சேர்ந்தே இழந்து விடுவான் என்கிறார் வள்ளுவர். அடுத்து, அல்லற் பற்றார் அழுத கண்ணீரன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. ஒரு அரசனின் தவறான ஆட்சியை கண்டு, அவனின் கொடுமைகளைக் கண்டு அதனால் துன்பப்பட்டு பொறுக்க முடியாமல் மக்கள் சிந்தும் கண்ணீர் அந்த ஆட்சியையும் அந்த அரசனையும் அழிக்கும் படைக்கருவியாகும் என்கிறார் வள்ளுவர். அடுத்து, மன்னார்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னாவாம் மன்னர் கொளி. ஒரு அரசனுடைய புகழ் நிலை பெற்று நிற்க வேண்டும் என்றால் அந்த அரசன் நீதி நெறி தவறாமல் நேர்மையான முறையில் ஆட்சி செய்ய வேண்டும். இல்லை என்றால் அந்த அரசும் அந்த அரசரும் புகழ் பெறாமல் வரலாற்றில் இடம் பெறாமல் சரிந்து போவார்கள் என்கிறார் வள்ளுவர். அடுத்து, துளியின்மை ஞாலத்திற்கெற்றற்றே வேந்தன் அழியின்மை வாழும் உயிர்க்கு. அதாவது மழை இல்லாமல் இருந்தால் இந்த உலகத்திற்கு எப்படி துன்பங்களும் துயரங்களும் ஏற்படுமோ, அதேபோல் ஒரு அரசன் தன்னுடைய குடிமக்கள் மீது இரக்கம் இல்லாமல் இருந்தால் அந்த குடிமக்கள் அத்தகைய துன்பத்தை அனுபவிப்பார்கள் என்று சொல்கிறார் வள்ளுவர். அடுத்து, இன்மையின் இன்னா துடைமை முறை செய்யா மன்னவன் கோர்க்கீழ்ப்படின். அதாவது ஒரு நாட்டில் இருக்கும் குடிமக்கள் வறுமையின்றி வாழ்ந்தால் கூட அந்த நாட்டை ஆளும் அரசன் தவறான பாதையில் கொடுங்கோல் ஆட்சி செய்தால் ஏழையாய் வாழ்வதைக் காட்டிலும் பணக்காரனாய் வாழ்வதுதான் மிக கொடுமையானதும் மிக துன்பமானதும் என்கிறார் வள்ளுவர். அடுத்து, முறைக்கோடி மன்னவன் செய்யின் உரைக்கோடி ஒல்லாது வானம் பெயல். ஒரு அரசன் முறை தவறி செயல்பட்டால் நீரை தேக்கி பயனளிக்கும் இடங்கள் பாழ்பட்டு போகும். அதனால் இயற்கை தரும் மழையை தேக்கி வைக்க முடியாது. இதனால் மழை நீரும் வீணாகும், அந்நாட்டின் வளமும் வீணாகும் என்கிறார் வள்ளுவர். இறுதியாக, ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவானெனின். ஒரு அரசனோ அல்லது அரசோ அந்நாட்டை முறைப்படி காக்க தவறினால் அந்த நாட்டிற்கு ஆக்கப் பணிகள் எதுவும் நடக்காது. அதிலும் முக்கியமான தொழில்கள் அனைத்தும் தேய்ந்துவிடும், அதாவது காணாமல் போய்விடும் என்கிறார் வள்ளுவர். இவ்வாறு இந்த ஒரு அதிகாரத்தில் இந்த 10 குறளின் வழியாக ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்க வேண்டும், அவன் நாட்டை எப்படி ஆட்சி செய்ய வேண்டும், அல்லது முறை தவறி அவன் ஆட்சி செய்தால் அந்த மக்களும் அந்த நாடும் எவ்வளவு கஷ்டப்படும் என்பதை இவ்வளவு நுணுக்கமாக இவ்வளவு அழுத்தமாக யாராலும் சொல்லியிருக்க முடியாது. ஒருவேளை இந்த நிகழ்வுகள் அனைத்தும் திருவள்ளுவர் காலகட்டத்திலும் நடந்திருக்கலாம், அல்லது இனி எதிர்காலத்திலும் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது என்பதற்காகவும் வள்ளுவர் இதை குறளாக பதிவு செய்திருக்கலாம். எதுவாக இருப்பினும் இன்று மக்களை ஆளும் அரசியல்வாதிகள் இந்த குறள்களின் அர்த்தங்களை தெரிந்து கொண்டாலே போதும், நாடும் நாட்டு மக்களும் நலமாக இருப்பார்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை மற்றவர்களுக்கு பகிருங்கள். Deep talks Tamil YouTube சேனலையும் ஃபேஸ்புக் பக்கத்தையும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் ஃபாலோ செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.